Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து கடையில் செய்கிறது போல் வீட்லேயே எப்படி ஈஸியாக பரோட்டா வந்து செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா லேயர் லேயராக இருக்குன்னு. அதே மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக கடையில் செய்கிறது போலேயே இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பரோட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா கடலை குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 1 கிலோ மைதா மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கலாம். இப்போ அதில் 1 டீஸ்பூன் சுகர், ஒரு அரை டீஸ்பூன் அப்ப சோடா, தேவையான அளவு உப்பு, ஒரு 2 டீஸ்பூன் நெய் அல்லது உங்களுக்கு சமைக்கக்கூடிய ஆயில் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் செய்கிறதுனால நெய் சேர்க்குறேன். இப்போ கடையில் வந்து நார்மல் ஆயில் தான் சேர்ப்பாங்க. 2 டீஸ்பூன் இதை எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ரொம்ப சப்பாத்தி பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம ஒரேடியாக தண்ணி சேர்க்கும்போது கூடுதலாக ஏறும். அதனால் இப்படி இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லா மாவு பகுதியிலும் படுற மாதிரி ஒன்று கூட்டி திரட்டி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒன்று கூட்டி திரட்டியாச்சு. பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மாவு பிசைஞ்சு விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் ஒரு எண்ணெய் வந்து ஒரு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மாவை நல்லா அழுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஒரு நல்லா மாவை நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் தான் எடுத்துக்கிறேன். 50 ml எண்ணெயை சேர்த்துட்டு இதை மாவு வந்து நல்லா கையில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சு விட்டுட்டு இது வந்து ஒரு 4 மணி நேரம் அல்லது 5 மணி நேரம் மாவு வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் மாவு நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். அப்படி இல்லை ஒரு சிலருக்கு அப்படி பிசைய காலையில் டைம் இருக்காது இந்த மாதிரி செய்யும்போது. அதனால நான் வந்து இப்படி செய்வேன் வீட்டில், அதை தான் நான் இப்போ சொல்கிறேன். நைட்லேயே மாவு படுக்கிறதுக்கு முன்னாடி மாவு பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் சமைக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சிடலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாவு வந்து இப்போ நான் நைட்லேயே மாவு பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு இப்போ காலையில் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ அழுத்தும் போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குன்னு.
இப்போ நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா கையில் ஒரு 10 15 அல்லது 20 நிமிஷம் நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை உருண்டைகளாக எடுத்து நமக்கு தேவையான அளவு உருண்டையை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், கையில் எடுத்து இப்போ அழுத்தும் போது உங்களுக்கு தெரியும் மாவு வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அதுக்கு 4-5 மணி நேரம் மாவு ஊறுற மாதிரி முன்னாடியே பிசைஞ்சு வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு நைட்லேயே பிசைஞ்சு காலையில் எடுத்து போடுறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். காலையிலே பிசைஞ்சு நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆகிடும். இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக இந்த மாதிரி எடுத்துட்டு அடியில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு இப்போ நல்லா மெலிசாக திரட்டி விட்டுறலாம். எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சி விட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிருக்கேன்னு. நல்லா பேப்பர் போல் நல்லா மெலிசாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதை அப்படியே இதில் மேலே வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டுறலாம். இப்போ இந்த மாவை அப்படியே எடுத்துட்டு ஒன்று சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 2 அடி முன்னாடி இந்த பக்கம் 2 அடி இந்த பக்கம் 2 அடி அடிச்சிங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி அடிச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டுறலாம். சுற்றி விட்டு அடியில் இருக்க மாவை அப்படியே கீழே சொருகி விட்டுறலாம். இப்படி வச்சு லைட்டாக அழுத்தி விட்டிங்கனாவே போதும், நல்லா ஜாயிண்ட் ஆகிடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரி இன்னொரு மாவையும் நான் செய்து காட்டுறேன். உங்களுக்கு மாவு நல்லா ஊறிடுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா மெலிசாக தேய்க்க வரும். மைதா மாவு வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ இதை ஒன்றா சேர்த்துட்டு இப்படி நல்லா அடித்து விட்டு எடுத்துடலாம். இந்த பக்கம் அப்புறம் திருப்பிட்டு 2 அடி அடிச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஒரு 2-3 அடி அடிச்சிட்டிங்கன்னா அடித்து விட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப ஈஸி, கடையில் செய்கிறது போல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். இப்போ ரொம்ப தேய்க்கணும்னு இல்லை, நம்ம தேய்ச்ச பரோட்டா வந்து இப்படி லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு தோசை தவா சூடுபடுத்திட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம பரோட்டாவை சேர்த்துடலாம்.
கையிலே கூட நீங்கள் அழுத்தி விடுறதுனாலும் அழுத்தி விடலாம். தோசை தவாவை சூடுபடுத்திட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க பரோட்டா வந்து சேர்த்துடலாம். இப்போ மேலே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பரோட்டாவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தாங்க சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், நல்லா லேயர் லேயராக இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான பரோட்டா வந்து ரெடி. ஸோ மீதி இருக்க பரோட்டாவையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துடலாம்.
இப்போ நான் 2 பரோட்டா மட்டும் சுட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து எடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி ஒன்றா வச்சுட்டு இப்படி லைட்டாக அப்படி தட்டணுங்க. இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா வீடியோவில் தெரிகிற மாதிரி தட்டி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் செய்கிறது போல் கடையில் அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப நல்லா லேயர் லேயராகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you. Thank you for வாட்சிங். பாருங்கள் எந்த அளவுக்கு லேயராக நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. நான் இன்றைக்கி கடலை குழம்போட சாப்பிட போகிறேன். நல்லா சுட சுட பரோட்டா ரெடி.